ஹாய்ங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்க, காலையிலேருந்து வேலை செய்கிறேன். மணி 6:30க்கு மேலே ஆச்சு. நோம்போட டைமே முடிஞ்சுது, இன்னும் வேலை முடியல. நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். ஓ, கரைக்கட்டி மேலே இது வரைக்கும் பாதி செவுரு தான் அடித்தேன். மேலே பாருங்கள் வேறு, அதுக்கு மேலே எனக்கு எட்டாது. அடித்து கீழே வந்து அந்த இது என்ன மஞ்சள் பெயிண்ட்டு, ஃப்ளோர் பெயிண்ட்டு கீழே அடிப்பேன்ல தரைக்கு, அந்த பெயிண்ட்டு அடிச்சிருக்கேன். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். அப்புறம் வந்து அடுப்படி நல்லா இருக்கா? அப்பா, இந்த அடுப்படி வேலை தான் எனக்கு பெரிய வேலை. நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். இதையும் ஃபுல்லாக பெயிண்ட் அடித்தேன். கீழே சொர சொரன்னு இருக்கா அந்த இது திட்டு, அதில் ஃபுல்லாக ஏதாவது சிந்துனா கூட அப்படியே அப்படியே பிடிச்சிக்குது. அதனால் இன்றைக்கி எல்லாம் சுரண்டி விட்டு கீழே பெயிண்ட் அடித்தேன். அடித்து மேலே அந்த வால்பேப்பர் ஒட்டியிருக்கேன். நல்லா இருக்கா? இதோ இது வரைக்கும் பெயிண்ட் அடிச்சிருக்கேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், பாத்திரம் இன்னும் விளக்கல, அந்த இடம் பூசணும். பாத்திரத்தெல்லாம் விளக்கி முடிச்சுட்டு அப்புறமா அதை பூசணும். கீழே பாருங்கள், பாதி காஞ்சிருச்சு. இது வரைக்கும் இங்கே வரைக்கும் அடிக்கணும். இது வந்து பெயிண்ட் மாதிரி இருக்குது டப்பாவில். அதை வந்து நம்ம தனியாக இன்னொரு பக்கெட்டில் ஊற்றி தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு திக்னஸ் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். அப்போ ஈஸியாக இருக்குது அடிக்கிறதுக்கு. எனக்கு வந்து கீழே சுண்ணாம்பு அடிச்சிருவேன், ஆனால் கீழே வந்து எனக்கு வலிக்க தெரியாது. அதனால் இது ப்ரெஷ்ஷை வச்சு பெயிண்ட் அடிக்கிற மாதிரியே அடிச்சிட்ருக்கேன். ஓ, எப்படியோ இது வரைக்கும் முக்கால்வாசி முடிச்சிட்டேன். இன்றைக்கி சமையல் கட்டு மட்டும்தான் சுத்தம் பண்ண முடிஞ்சுது. நாளைக்கு தான் எல்லா பக்கமும் சுத்தம் பண்ணணும்.
அது போக இந்த வாசல் எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் எடுத்து வச்சுட்டு முடிச்சிட வேண்டியதுதான். அப்புறம் நாளைக்கு பார்க்கலாம். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள்.